சிவனாற்றுப்படையில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆத்ம நெஞ்சங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, அனைத்து ஆத்மாக்களுக்கும் எனது சித்திர புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, நாம் பொதுவாக சிவனாற்றுப்படையிலே சிவனை நோக்கி ஆற்றுப்படுத்தல் செயற்பாடுகள் எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை சமய கலாசார பண்பாட்டு விழுமியங்கள் ரீதியான நிகழ்வுகளை அடிப்படையாக ஓட்டி அதன் ஒரு அதனை ஒரு குறியீடாக கொண்டு ஒவ்வொன்றுக்கும் ஓர் ஞான கருத்தை வலியுறுத்தி கூறுகிறோம். அதன் அடிப்படையில் சித்திரை புத்தாண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. உண்மையில் சித்திரை என்றால் தமிழில் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நன்னாள் முதலாம் தேதி, சித்திரை முதலாம் தேதி கூறுவார்கள். சித்திரை என்றால் இங்கு சொல்லப்படுவது எது என்றால் அது ஒரு ஒளி, அதாவது ஜோதி பிம்பமாய் காணப்படக்கூடிய பிரகாசமான ஒரு மணி வடிவம் என்று சித்திரையை கூறுகிறார்கள். தமிழில் இதனை உலக நிறைவு ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது அறுபது நிமிடம் ஒரு மணித்தியாலம் என்று சொல்லுவது போல அறுபது ஆண்டுகள் தமிழில் காணப்படுகிறது. அறுபது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு வருடம் பிறக்கிறது. அதனை கொண்டு அந்த சக்கரத்தை அடிப்படையாக கொண்டு இன்று இடம்பெறுவது முப்பத்தி ஒன்பதாவது வருடம், அதாவது விசுவாச வருடம் என அழைக்கப்படுகிறது. அவற்றுடன் இவ்வாண்டு சித்திரை ஒன்றுதான் பன்னிரண்டு ராசிகளில் சஞ்சாரம் செய்த சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு செல்வது தமிழில் சித்திரை புத்தாண்டாக கொள்வர். இன்று நிறங்களின் அடிப்படையில் ஆடைகள் அணிவதும், அவற்றோடு ஆலயங்களுக்கு செல்வதும், வீடுகளில் அதிகாலை பொழுதிலே கனி காணுதல் என்பன இடம்பெறுகிறது. கனி காணுதல் என்பது மங்களகரமான பொருட்களை அடுக்கி வைத்துக்கொண்டு அதில் தெய்வீக சிலைகளை வைத்துக்கொண்டு காலையில் காண்பது கனி காணுதல் என்று அழைக்கிறார்கள். அவற்றோடு ஆலயங்களுக்கு செல்வது வழமையாக உள்ள ஒரு விடயம். இவ்வருடம் கலியுகத்தின் இடம்பெறுவதற்கு நிறைவு ஆண்டாக சொல்லப்படுகிறது. அதாவது சத்திய திரேதா துவாபர யுகத்தின் அடிப்படையில் நோக்கப்படும் பொழுது இடம்பெறுவது கலியுகமாகும். கலியுகத்தின் இன்று முப்பத்தி ஒன்பதாவது வருடம் விசுவாச வருடம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதனையே நாம் ஆழமாக சிந்திக்கப்படும் பொழுது இப்பொழுது கலியுகம் என்றால் அடுத்து இடம்பெறக்கூடிய யுகமானது சத்திய யுகமாகும். எனவே சத்திய யுகத்துக்கும் கலியுகத்துக்கும் இடையில் இடம்பெறுவது சங்கம யுகமாகும். இந்த சங்கம யுகமானது தோன்றி இன்று எண்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டது என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. ஒரு வகையில் இது முப்பத்தி ஒன்பதாக காணப்படுகிறது, இன்னொரு வகையில் இது எண்பத்தி ஒன்பதாக காணப்படுகிறது. முப்பத்தி ஒன்பது வருடம் என்பது ஞானத்தை அடிப்படையில் ஞானத்தின் அடிப்படையில் தேடாதவர்கள் பக்தியின் அடிப்படையில் வாழப்படக்கூடிய ஆத்மாக்களுக்கு உரித்ததாக நாம் எண்ணிக்கொள்ளலாம். காரணம், இன்றைய உலகத்திலே அதர்மங்கள் தலைவிரித்து ஆடப்படும் பொழுது இறைவன் வருவேன் என்றவர் வந்துவிட்ட செய்திகள் எத்தனை ஆத்மாக்களுக்கு தெரியும் புரியும் என்பது ஒரு வினாவாக இருக்கிறது. அவ்வாறு புரிந்து கொண்டவர்களுக்கும் தெரிந்து கொண்டவர்களுக்கும் நான் ஒரு ஆத்மா, என்னை படைத்தவர் பரமாத்மா என்ற தாற்பயத்தின் அடிப்படையில் வாழப்படக்கூடிய நபர்களுக்கு இன்று எண்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டது என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. அதேபோல உண்மையில் இவ்வருடத்தை சூரிய வருடமாக கொள்ளப்படுகிறது பக்தியிலும் கூட. எனவே ஞானத்திலும் சூரியனுக்கான வருடமாக சொல்லப்பட்டால் சூரிய பகவான் என்பது பக்தியில் நாம் ஒன்பது கோள்களில் காணப்படக்கூடிய பிரதான கோளாக நடு மையத்தை அடிப்படையாக கொண்டு கூறுகிறோம். உண்மையில் சூரிய பகவான் சூரியனை சுற்றி பல்வேறுபட்ட கோள்கள் காணப்படுவது போல சிவனுக்குரிய வருடமாக இதை கூறுகிறது பக்தியின் உலகம். எனவே சிவனை வழிபடுவதற்கான வருடம் இது என்றால் அதில் எந்த விதமான பிழையும் இல்லை. எனவே ஞானத்தின் அடிப்படையிலும் சரி, பக்தியின் அடிப்படையிலும் சரி, சிவனை வணங்குவதற்கான ஒரு காலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் குலதெய்வங்களை வழிபட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. எனவே குலதெய்வங்கள் என்பது எமது முன்னோர்கள், மூதாதையர்கள் என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். ஞானத்தின் அடிப்படையில் இறைவனை அடைந்தவர்களே எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய குலதெய்வங்கள். அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்டதை போல சித்திரை என்பது சிவனினுடைய ஒளி, அல்லது நாம் சித்திரை என்பது ஒளி பொருந்திய ஒரு பிரகாசம் பொருந்திய ஒரு நிலையை சித்திரா என்று அழைக்கிறார்கள். எனவே இந்த ஒளி பொருந்திய நாடு எது என்றால் அந்த ஒளிக்கான நிகரான வடிவமாக நம்ம ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியை நாடப்படக்கூடிய வருடமாக இவ்வருடத்தை கூறிக்கொள்ளலாம். இவ்வருடத்திலே பக்தி உலகம் எதனை பறைசாட்டுகிறது என்றால், எந்த நிறத்தை கூறுகிறது என்றால், இவ்வருடத்தில் அணியப்பட வேண்டிய நிறமாக பச்சை, நீலம், மஞ்சள், சிவப்பு இவற்றை கூறுகிறார்கள். சற்று இந்த நிறங்களினுடைய உளவியல் ரீதியான சிந்தனையை பார்க்கப்படும் பொழுது பச்சையை விரும்பப்படக்கூடியவர்கள் பொதுவாக பசுமை, எங்களுடைய சுற்றுப்புற சூழல்கள் பசுமையாக இருக்கப்படக்கூடியதை நாம் பச்சை என்போம். எனவே எங்களுடைய சுற்றுப்புற சூழல்களான பஞ்சபூதங்களுக்கும் எமது நல்ல ஆசிகளையும் தூய உணர்வுகளையும் கொடுத்து நாம் இந்த உலகத்தை புதுப்பிக்க வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது என்பது குறியீடாகும். அதே நேரத்தில் நீலம், நீலம் என்பது அமைதி, நேர்மை என்பதை வலியுறுத்தும். இனிவரும் காலப்பகுதியிலே நாம் அமைதி என்று சொல்லப்படக்கூடிய தியானத்தை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய காலத்தில் நாம் இருக்கின்றோம். அதே நேரத்தில் நேர்மை, தியானம் செய்யப்படக்கூடியவர்களிடத்தில் காணப்பட வேண்டிய சிறப்பு தன்மை எதுவென்றால் நேர்மை. இறைவனிடம் உள்ளதை உள்ளவாறு கூறிவிட்டு எங்களுடைய நல்லாசிகளையும் நல்ல உணர்வுகளையும் இந்த சூழலுக்கு பரப்ப வேண்டும். அதுவே நீலத்தின் அடையாளமாக சொல்லப்படும். அதே நேரத்தில் மஞ்சள், மஞ்சள் நிறம் என்பது சூரிய வெளிச்சம் அல்லது பொதுவாக சந்தோஷம் என்று கூறுவார்கள். அது ஒரு மங்களகரமான நிறமாக வலியுறுத்தப்படுகிறது. எனவே சூரியனுக்குரிய அந்த வெளிச்சத்தை நோக்கிய, அந்த சிவபகவானுடைய வெளிச்சத்தை நோக்கிய பயணத்துக்கான காலம் பகுதி எமக்கு வந்துவிட்டது. அதே போல சிவப்பு, சிவப்பினுடைய அடையாள குறியீடு எது என்றால் உற்சாகம், ஆர்வம் என்பார்கள். எனவே இன்றைய உலகமானது சிவனை நோக்கிய வழிபாட்டுக்குரிய ஒரு காலப்பகுதியை நோக்கி ஒரு பசுமையான சூழலை நோக்கி அமைதியுடன் நேர்மையுடன் ஒரு வெளிச்சத்தை நோக்கி நாம் உற்சாகமாக ஆர்வமாக செல்ல வேண்டிய காலத்தை வலியுறுத்துகிறது. எனவே சித்ரா என்பது ஒளி, ஒளி பொருந்திய மணியாக ஒவ்வொரு ஆத்மாக்களும் மாற வேண்டும். ஒளி பொருந்திய மணியாக மாறப்படும் பொழுதுமே எங்களுடைய மாலைகள் கோர்க்கப்படும். அந்த மாலைகள் உறுதியாக கோர்க்கப்படுவதற்கு எங்களுடைய நிலை, எங்களுடைய உறுதிப்பாங்கு, எங்களுடைய ஆன்மீக செயற்பாடுகளானது எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் நேர்மையாகவும் தூய்மையாகவும் காணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. எனவே இன்றைய சித்ரா முதலாவது நாள், சித்திரையினுடைய முதலாவது நாள், சித்ரா என்றால் ஒளி என்று சொல்லுவார்கள். எனவே ஒளியினுடைய முதலாவது நாளை நோக்கி நாம் செல்வதற்காக இன்றைய காலப்பகுதியிலிருந்து நாம் சிவ வழிபாட்டை மேற்கொள்வோம் என கேட்டுக்கொண்டு, எனவே இவ்விடயத்தினூடாக எல்லா விடயங்களும் ஏதோ ஒரு வகையில் மனிதன் ஆத்மா அவன் சாந்தியை நோக்கி புறப்படக்கூடிய ஒரு அமைதி நிலையை நோக்கி புறப்படக்கூடிய முக்திதாம வழிக்கான வழியை தேடுகின்ற காலமாகவே அமைகின்றது. எனவே அனைத்து ஆத்மாக்களும் இக்காணொலியை சக நண்பர்களுக்கு